Agriculture tractor சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. நம்ம சேனலுக்கு Vst மினி டிராக்டர் தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம சேனலை புதிதாக பார்க்கும் நண்பர்கள் மறக்காமல் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. அப்படியே ஒரு பெல் ஐக்கானுக்கும் அதையும் ப்ரெஸ் பண்ணி ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய விவசாய கருவிகள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேவைப்படுற விவசாய கருவிகளை நம்ம சேனல் மூலிமா நீங்கள் வாங்கிக்கலாம் நண்பர்களே. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்த டிராக்டர்னு பார்த்தீங்கன்னா V S T Shakti one eighty D தாங்க விற்பனைக்கு வந்திருக்குங்க. வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணுங்க. வண்டியோட ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஓனர் ஒரே ஓனர் பேர் தான் இருக்குது வண்டியில். ஃபோர் வீல் டிரைவ் ஆப்ஷன்லாம் வண்டி தாங்க. ஆர்டினரி ஸ்டேரிங் தாங்க. டிராக்டர் மற்றும் கோமதி ரொட்டாவேட்டர் பதினாறு பிளேடு கொடுக்குறதா சொல்லியிருக்கிறாங்க பார்ட்டி. வண்டி மிக தெளிவாக இருக்குங்க. ரன்னிங் கண்டிஷன் தான் ஓட்டிகிட்டு இருக்கிறாங்க பார்ட்டி. வண்டியோட டயர் கண்டிஷனை பற்றி பார்க்கலாம். ஃப்ரண்ட் டயர் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குதுங்க. பேக் டயர் பார்த்தீங்கன்னா ஃபார்ட்டி பர்சன்டேஜ் தாங்க இருக்குது. நீங்கள் நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு எடுத்துக்கலாம். வண்டி இருக்கக்கூடிய இடம்னு பார்த்தீங்கன்னா பழனி அருகில் தாங்க வண்டி இருக்குதுங்க. விவசாயி கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்தி முப்பதாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நீங்கள் நேரில் போனால் ரேட்டு கம்மி பண்ணி தரதா சொல்லியிருக்கிறாங்க. விவசாயியோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேங்க. நீங்கள் அவன் டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். நேரில் போய் வண்டியை ஓட்டி பார்த்துட்டு ரேட்டை பேசி எடுத்துக்கலாம் நண்பர்களே. இது போன்ற உங்கள்கிட்ட ஏதாச்சும் விவசாய கருவிகள் விற்பனைக்கு பண்ணணும்னு இருந்தீங்கன்னா எபோட் பேஜில் என்னோடய சேனல் நம்பர் இருக்குதுங்க. நீங்கள் என்னை டைரெக்டாகவே கான்டாக்ட் பண்ணலாம். உங்களோட விவசாய கருவிகளும் நம்ம சேனலில் போட்டு சேல்ஸும் பண்ணி கொடுத்துருவோம் நண்பர்களே. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை ஃபாலோ பண்ண நண்பர்களே ரெகுலராக. நன்றி, வணக்கம்.